மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆங்கில மாதம் பொறுத்தவரையிலும் கன்னிராசியை பற்றி பார்க்கலாம். இந்த ஆங்கில மாதத்தில் கன்னிராசியை பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் செவ்வாய் சாதகமாக இருப்பதுனால எதிர்பாராத இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். புதன் 4ல் நிற்கிறதுனால திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க பாருங்க. சூரியன் 5ல் நுழையதால அரசு காரியங்கள் இழுபறியாக இருக்கும். எவரையும் விமர்சிக்க வேண்டாம். சுக்கிரன் ஒருவர் மட்டுமே முழுவதும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறதுனால அஷ்டம ராசியில் உள்ள ராகுவினால ஏற்படும் தோஷம் குருவின் சேர்க்கையால் குறையிறது. வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாகவே இருக்கும். உங்கள் நற்பெயருக்கும் திறமைக்கும் களங்கம் ஏற்படும். அவசர முடிவுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். தற்போதுள்ள வேலையிலேயே கவனமாக செயல்படணும். பிரச்சனைகள் சமாளிக்கும் திறனையும் மனபலத்தையும் இறைவன் தந்தருகிறார். சுக்கிரன் நன்மை செய்வதனால தயக்கம் இல்லாமல் செய்பவர் சுக்கிரன். பிற கிரகங்களினால ஏற்படும் தோஷத்தை நிவர்த்தி செய்வதில் தன்னிகரற்ற கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். தனகாரகன் சுக்கிரன் 2ல் பலம் பெற்று குரு பார்வையோடு இருக்கிறதுனால 5ல் சனி செவ்வாயும் சாதகமாகவே இருக்கார். 8ல் குரு என்பது குறித்து அச்சம் கொள்ள வேண்டாம். எதிர்காலம் குறித்த தன்னம்பிக்கை ஏற்படும். சுக்கிர பலத்தால புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். ராசிநாதன் புதன் 3வது இடத்துல சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து பயணம் செய்வதுனால வெளியில வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கன்னிராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். யோகாதிபதி சனி பகவானோட செவ்வாயும் சேர்ந்து 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால முடிவுகள் எடுப்பீர்கள். தள்ளி போன காரியங்கள் சீக்கிரமா முடியும். ராசிக்கு 10வது ராசியில் சந்திரன் இருக்கும்போது குரோதி வருஷம் பிறக்கிறது. சாதனைகள் தொடரும். சுக்கிரன் 7ல் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதுடன் ராசியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். மறைந்து கிடக்கும் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவான் 6ல் வலுவாக அமர்ந்திருக்கிறதுனால எதிர்த்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு 9ஆம் இடமான ரிஷபத்துக்கு நுழைகிறார். 9ஆம் ஸ்தானம் என்பது பாக்யஸ்தானம். தடைப்பட்ட திருமணங்கள்லாம் தடையின்றி நடக்கும். காரிய தடைகள் விலகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்து முடிக்கணும். ராசிக்கு 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். குருவின் பார்வையில் ராசி பதிவலா உடல் நலம் சீராகும். ஜென்ம ராசியில் கேது, சப்தமஸ்தானத்தில் உச்சம். சுக்கிரனோடு ராசிநாதன் புதனும் ராகுவும் இணைந்திருக்கிறதுனால அஷ்டமத்துல உச்சம். சூரியனோடு குரு, 6இல் செவ்வாய், சனி இந்த வருஷம் முழுக்க வசந்த காலம்தான். குருவின் பார்வை பலத்தால பல விதங்கள்லையும் நன்மை காண போகிறீங்க. சனி செவ்வாய் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். 6ஆம் இடத்துல சனி ருணரோக ஸ்தானத்துல போது மன பயம் உருவாகும். உங்களோட கூட உள்ளவங்களை யாரையுமே நம்பாதீங்க. கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யாரையும் வெளிப்படையாக நம்ப வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருந்து காரியத்தை நடத்தி கொண்டு போனீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி நிச்சயம். இவங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நம்ம திருத்தணி அகூரில் பாதசனீஸ்வரர் கோவிலில் சகசரலிங்கம் இருக்குது. அந்த சகசரலிங்கத்துக்கு தேனால அபிஷேகம், தும்பப்பூ மாலை, வெள்ளருக்கு மாலை, இதை மூணையும் சேர்ந்து வரும்போது உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சி எதிராளிகள்லாம் காணாமல் போயிடுவாங்க.